Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம விவசாயத்தை பற்றின வீடியோ போடுறதோட மூணாவது நாள். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை எல்லாம் நட்டாச்சு. இப்போ அதுக்கு வந்து ஒரு நாள் கழித்து தண்ணி பாய்க்கணும். அந்த வீடியோவை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து என் பையன் தான் வீடியோ எடுக்க போகிறான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி பாய்க்க போகலாமா? மவண்டியை எடுத்துக்கலாம். விவசாயி கட் பண்ணிக்க அப்படி. இதெல்லாம் ஊறிச்சு அப்போ இப்படியே
ஆ.
நம்ம வர்றதுக்குள்ளேயே சரி தண்ணி காட்டிடலாம் அப்படின்ட்டு எங்கள் தாத்தா காட்டியிருக்கிறாரு. கொஞ்சமாக இங்கே காட்டுற காட்டியிருக்கிறாரு. அது வந்து அங்கங்கே உடஞ்சிருச்சு, அதனால ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் நேரமாக தான் வரலான்னு ரெடியானா எங்கள் பசங்க விடவே மாட்டேன்றாங்க. நம்ம வண்டி ஓட்ட தெரியாதுடான்னு சொல்லி கூட விடலை. டைம் வந்து பத்து மணி ஆயிடுச்சு. தண்ணி ஏறத்துக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எடுத்து ஓடி. மேடு வாங்கி போட்டு தண்ணி உடையுது அங்கங்க.
இப்போ வந்து நம்ம தண்ணி பாய்க்கிறது ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால அங்கங்கே மேடு மேடாக ரொம்ப இடத்துல வந்து தண்ணி பாயலை. அதனால ரொம்ப ரிஸ்க்கு. அதனால தான் கால் கால் நின்று தண்ணி வாங்கி விட்றதா இருக்குது. ரெண்டாவது டைம் தண்ணி இறைக்கும் போது வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஃபஸ்ட்டு மட்டும் தான் இவ்வளோ ரிஸ்க்காக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக சரியாக போயிடும்.
ரயில் திரும்ப தலையில் மண் போடாத, மேலே எடுத்து போடு.
இப்போ ரப்பு காட்டார
திருப்பி திருப்பி.
அங்கே அவங்க லாஸ்ட்டு போகுது இப்போ.
ஆ?